கோவை இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற கிளஸ்டர் தொழில்நுட்ப கருத்தரங்கம் முதுகலை கணினி பயன்பாட்டின் துறை சார்பாக தேசிய அளவில் நடைபெற்ற இதில் பல்வேறு கல்லூரிகளை சேர்ந்த மாணவர்கள் பங்கேற்றனர் கோவை இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் முதுகலை கணினி பயன்பாட்டின் துறை சார்பாக கிளஸ்டர் டூ கே டுவெண்டி ஃபைவ் என்றும் தலைப்பில் தேசிய அளவிலான தொழில்நுட்ப கருத்தரங்கம் கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது கல்லூரியின் முதல்வர் முனைவர் பொன்னுசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்துஸ்தான் கல்வி நிறுவனங்களின் செயலர் சரஸ்வதி மற்றும் நிர்வாக அரங்காவலர் மற்றும் செயலாளர் முனைவர் பிரியா ஆகியோர் கலந்து கொண்டு கருத்தரங்கை துவங்கி வைத்தனர் முன்னதாக நடைபெற்ற துவக்க விழாவில் முதுகலை பயன்பாட்டில் கணினித்துறை இயக்குனர் முனைவர் செந்தில்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார் இதில் சிறப்பு விருந்தினராக அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி குழுமம் ஏஐசிடியின் துணைத் தலைவர் முனைவர் அபைஜெரோ கலந்து கொண்டு மாணவ மாணவிகளிடையே கலந்துரையாடினார் அப்போது பேசிய அவர் மாணவர்கள் கல்லூரியில் பயிலும் போதே தங்களது திறன்களை வளர்த்து கொள்ள வேண்டும் என்றும் கருத்தரங்கில் ஆய்வு கட்டுரை வழங்குதல் தொழில்நுட்ப வினாடி வினா மார்க்கெட்டிங் வலையமைப்பு போன்ற மாணவர்களின் திறன்களை வெளிப்படுத்தும் விதமாக போட்டிகள் நடைபெற்றது இதில் பல்வேறு கல்லூரிகளை சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர் இதில் சிறந்த தனி மற்றும் குழு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது முதுகலை கணினி பயன்பாட்டின் துறை பேராசிரியர் ரேவதி மற்றும் இணை பேராசிரியர்கள் லதா சுலோச்சனா வெங்கடாச்சலம் உட்பட மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியின் இறுதியில் மாணவர் ஆதிநாராயணசுவாமி நாராயணசுவாமி நன்றியுரையை வழங்கினார்